அண்ணன் நட நடந்து இந்த புள்ள மாறாளே.
அண்ணன் நட நடந்து இந்த புள்ள வரலையே.
அண்ணன் அல்ல நட நடந்து இவர் ரோஜாக்காரித்தா.
அண்ணன் அல்ல இவன் நட நடந்து வர புள்ளதா.
எந்த பேய் புடிச்சாலும் அட எந்த பேய் புடிச்சாலும் பெண்ணை விட்டு விலகுமுடா.
ஏய் அட எந்த பேய் ஆமா
என் பாண்டி முனி பின் தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான்.
வா குன்ன குன்ன
விழுந்துராமடா டேய். ஏலே அடே மூணு பேரை விழுந்து போய் எலும்பு முறிய போகுது. இந்த மேடையில் கவனமாக இருங்க கீரை முட்டையெல்லாம். ஏலே பேய் வரட்ட கூட்டு வரையில சென்னை கூட்டு வரையில
அது அப்படித்தாங்க தாண்டுது.
அதான் மண்டி ஓடுதா.
நைட்டு பன்னெண்டு மணினா அம்மனை கட்டியாவே கொடுக்கிறான்.
அத்தா வண்டி ஓடு.
பிறகு வட்ட நலையில நலையில என் விறகு வட்ட இந்த புள்ள போகையில எப்படி சொந்தக்காரி இவ எவளுக்கு கட்டுன வீட்டுக்காரிடா.
ஏய் விறகு வெட்ட போகையில ஆமா ஏ
பேய் வட்ட வந்தீங்களா ஆடுற பாடலுக்கு வந்தீங்களாடா? ஏழை இன்னொருத்தன் முட்டாட்டியை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்னடா?
என்ன கவனம் வச்சு
ஏய் மண்டி ஓடுத்தா.
சௌரியம் கிடக்கிறப்ப போட்டுக்க வேண்டியதான்.
ஏப்பா இவ வந்து எடை ஒடிக்கிறோப்பா.
அத்தா விடுதா குஞ்சு.
அடே குஞ்சு வேணும்.
அத்தா என்ன வேணும்?
குஞ்சு வேணும்.
கொஞ்ச நேரத்தை ஊருக்காரர்களை வர சொல்கிறேன்.
இரு போய் புடிச்சிட்டு வந்துடுறேன்.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
கோழி குஞ்சா
இரு போய் புடிச்சிட்டு வந்துடுறேன். எனக்கு அடைஞ்சு கிடக்கும்.
அங்கே வாத்தா மண்டி ஓடுத்தா.
அங்க வாங்கிட்டு வாத்தா. கோடாங்கி சொல்றது கேளு, கோடாங்கி சொல்றது கேளு சாமி. என்னை தள்ளி விட்டுறாதா, என்னையா தள்ளி விட்டுறாதா. ஐயோ
உட்காரு.
ஆனால் கொடுத்து வச்சவங்கடா, புருஷன் கூட இப்படி விளையாண்டுருக்க மாட்டான்டா. ஆஹா ஆஹா அழகரு சூப்பர்ரா என் தங்கம்.
ஏ நீ நல்லா ஐடியா காரன்டா.
ஏழை சட்டியெல்லாம் கலட்டுறாங்களடா, நல்லா கொடுத்து வச்சவங்கடா. ஆனால் உங்கள் மத்தியில் நான் செக்யூரிட்டியாக உட்காந்துருக்கேன் பாரு. வாத்தா இங்கிட்டு வாத்தா.
இங்கிட்டு வா அங்கிட்டு வா சாமி, உனக்காக இடம் சுத்தம் பண்றேன்.
ஏழை இப்போ பேயா இல்லை பியூட்டி பார்லர் வேலை ஆக்குறோம் போலையாதான்.
பியூட்டி பார்லர்
வாடா என் தங்கம் அப்படி வாத்தா.
ஆடா தங்கம்,
பேய் கூட தெரியுதான் உட்காந்தோம்னா கரை ஒட்டும்னு. அதில் எப்படி நடிகடா அந்த கண்டாளி மகன்.
தங்கம், ஏ தங்கம், ஏ தங்கம். அடாடாடாடாடாடாடாடா. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் இரு சாமி, கொஞ்ச நேரம். ஏய் போடா. நானு
மதினி நமத்தோட வாரே மதினி நமத்தோட வாரே பருப்பு கடைஞ்சு திங்கலாமா கொழுந்தா.
ஏ ஆ கொழுந்த நான் கொத்தக வாரே கூட்டாஞ்சோறு அக்கலமா நாமத்தோடு வாய்.
மதினி நமத்தோட வாரே தாத்தா ஏ மதினி நமத்தோட வாரே பருப்பு பருப்பு கமாண்டர் படி பருப்பு பருப்பு
டிஜே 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 அது நீ நாம டிஜே டிஜே டிஜே
பிஜே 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 கொழுந்தா கமாண்டோர் படி ஏ கொத்தோடு.
ஐயோ டிஜே.
ஏ பத்தியா மருதமணி விட்டு கரண்ட் இவன் அடிச்சிருச்சே. ஏல இவன் உதஞ்சே அவன் கொண்டு போய் கையை வச்சானா, கையை வச்சதுனால உதஞ்சானா?
உதஞ்சதுனால கையை கம்பியை கொடுத்த கையில.
தம்பியை கொடுக்கல, உன் பழைய தம்பியை கொடுத்துருக்க.
அது என்னடா தொலை தொலைன்னு.
அது அப்படித்தான் பார்த்துருக்கேன்.
இவர் ஆராய்ச்சி பண்ணார் மயிர். ஏலே வண்டி ஓடுது ஆத்தா இங்கிட்டு வாத்தா.
நீ நீ வாத்தா, நீ மாட்டி வாத்தா. சாமி கொஞ்சம் பேய வேகமா வரட்டிடாதீங்க, கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சிக்கிறேன்.
சின்ன பொண்ணு வேணாமாமா,
ஆமா
எனக்கு பெரிய பொண்ணு வேணாமாமா.
ஆமா ஐயா கிட்ட இருக்கா
ஏ குருட்டு முண்டை நான் ஆம்பளடா. அத்தை மட்டும் போதும் மாமா, ஏ மக்கு மாமா, மத்ததெல்லாம் சொக்கு மாமா.
அத்தை மட்டும் போதும் மாமா, சின்ன பொண்ணு வேணா மாமா, பெரிய பொண்ணு வேணா மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
சின்ன பொண்ணு வேணாமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா கறி குழம்பு வைக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
டிஜே டிஜே இங்க மருமகனே.
மீன் குழம்பு வேணாம் மாமி, மருதமணிக்கு கறி குழம்பு வேணாம் மாமி,
அப்புறம்
பருப்புருண்டை போதும் மாமி, ஏ பருப்புருண்டை போதும் மாமி, ஏ மக்கு மாமி, மத்ததெல்லாம் சொக்கு மாமி.
பருப்பு இருந்தா போதும் மாமி, பருப்பு இருந்தா போதும் மாமி.
இந்த முண்டே போக சொல்லுங்கண்ணா. இது வாத்தா யாத்தாய்
வாத்தா
சாமி இன்னொன்னு இருக்குது.
இருப்பா.
இருப்பா.
ஏப்பா அந்த மண்டை மதுரை நீக்கி விடு
நீ ஒவ்வொன்றா சொல்லுக்க, நான் செய்யறேன். ஆ மண்டபத்தில் நிக்க வச்சேன்.
போ மயிர். எத்தனை மணிக்கு உன்னை பிடிச்சாக, அட பின்தொடர்ந்த அண்ணே முனி எதுக்கு வந்தாக?
போலே மணிக்கு ஒன்ன பிடிச்சாக, அட பிடிச்சாக
எத்தனை மணிக்கு உன்னை பிடிச்சாக, அட எதுக்கு அண்ணே முனி பின்தொடர்ந்தாக?
பிடிச்சாக இதாக.
நீ ரோஜாக்கார தங்கமுத்தா என் சட்டிச்சி, என் தங்க புள்ள சிரிச்சுக்கிட்டே சொல்லிருந்தா.
ஆமா
இருத்தங்க ரொம்ப கழுத்து ரொம்ப கழுத்தா
ஏலே சொல்லும் போது கொண்டு போய் வாயில இதை வைக்கிறானே.
மசூர் ஓவரா இருந்தா பிடிச்ச எடுத்துருவான்.
நினைச்சேன்டா.
ஏலே மொட்டையை அடிச்சு விட்டு விட்டு புரிச்சுட்டு அடி வாங்குவானா? அத்தா உன்னை யார் யார் பின்தொடர்ந்தா, உன்னை யார் குடிச்சாடா?
என்னைய மருதமணி குட்டியாளகாரு
ஆ அப்படி சொல்லு.
எல்லாருமே பின்தொடர்ந்தாங்க.
இவங்க கள்ள புருஷன் இங்கே இங்கே வாவேன்.
கள்ள புருஷங்களா?
உன்னை யாரு பேய் குடிச்சேன்னு சொன்னா இவன் வண்டிக்குள்ள குடிச்சவங்களை சொல்லிக்கிட்டு கூறு கட்ட கொங்கா முண்டை.
என்ன சாம்பு போட்ட? நல்லா மணக்குது.
டவு ஷாம்பு.
ஆனால் மருதமணி, இதுக்கெல்லாம் சேர்த்து சம்பளத்தை பிடிச்சிருவேன்ப்பா.
ஆ
எங்கே ஏறிக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? டிசிப்ளின் முக்கியம் ப்ரோ.
கொடாங்கி சம்பளத்தை எவ்வளோ பிடிப்பீங்க?
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அதோட சேர்த்து இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மொத்தமாக பிடிச்சிக்கோங்க. இதை எப்படியா சரிக்கிட்டு வர்றீங்களா?
Sorry, wrong number. வேலை உனக்கு ராஜாத்தி என்ன வேணும்? ஏய் என்ன வேணும்? கமான ஒருபடி என்ன வேணும்?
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 நம்ம என்ன வேணும்னு கேட்குறேன், அவன் எல்லாத்தையும் வேணும்னு அடிக்கிறானடா. ஏழை எவனாவது ஊர்வலத்தில் இப்படி மண்டி ஓட்டு கட்டி பிடிச்சி அழுவானாடா?
ஏன் பொண்டாட்டி
என்னப்பா தம்பி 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 ஜோப்பா, இது புரிஞ்ச யாரு?
உன் முன்னாடி தான்ப்பா பிடிச்சி வை போகலன்னு.
நான் தாங்க.
அப்படியா? நாளை காலையில் வந்து பன்னெண்டாயிரம் வாங்கிக்க. அவன் எல்லாம் சொல்லி பிடிச்சி விட்டாளடா.
ஏங்க ஒரு ஐ பன்னெண்டாயிரம்னா அப்புறம் என்ன உள்ள இன்னும் வேற ஆள் இருக்காங்களா? பணத்துக்கு எங்கே போவீங்க?
தெருவில் தெரிவேன்.
அப்படியா?
ஏத்தா உனக்கு வேற என்னடா வேணும்?
எனக்கு ஒரு பிரியாணி ஒரு கோட்டர் வேணும்.
ஏ இவ பாரு ஓட்டுறவன் போலாடா, அவளை கூட்டு போங்கடா. போத்தா அடுத்த பள்ளியை வந்துடுவாடா.
கோட்டும் பிரியாணி போதுமாத்தா?
ஒத்தையடி பாதையில் ஒருத்தி மட்டும் போகையில, ஒத்தையடி பாதையில
ஒத்தையடி பாதையில
பாதையில அறுத்து
ஒருத்தி மட்டும்
ஒருத்தி மட்டும்
மட்டும் போதையில
போகையில யாரு ஒண்ணு பின்தொடர்ந்தா
போகையில பாரு ரெண்டு ரெண்டா
தக்கா தக்கா தக்க தக்கா
கிச்சா கிச்சா சல்லு சல்லா
யாருக்க யாருக்க
தக்கட தக்கடா
கில்லுச்சு கில்லுச்சா
என்ன
புருஷா புருஷா நக்கட பக்கரா.
கர்ரா புர்ரா நக்கரா.
போடாங்கி போய் இழுத்து பாக்குறேன், வரமாட்டேங்குது.
ஏய் இழுத்தா வராதுடா.
அங்கனே நின்னுக்குச்சு.
அப்படியா? இழுத்த வராட்ட ரெண்டா வெட்டி கொண்டு வா போக முட்டை.
சாமி? அந்த பேய்க்கு இந்த பாட்டு பிடிக்கலையா சாமி?
நேத்து ராத்திரி
எம்மா
தூக்கம் போச்சடி.
அம்மா அத்தா அத்தா பொத்தக்கு ஆள காலி வந்த போன.
எம்மா
ஏய் இவ தாண்டா உண்மையான பேய். ஏன்னா வந்தவனே ஏ
பஞ்சத்து மாடு மாதிரி தாண்டாயா, பஞ்சத்து பயிர் பயிர்.
ஆனா நீ கொடுத்த வச்சனே கம்பு கூட்டுக்குள்ளே வச்சே பிடிக்கிறீங்க அவன். இதை நல்லா பிடிப்பேன். ஏன்னா இவன் சொந்த பொண்டாட்டி. டேய் மாடு புடி மாடு. ஏண்டா உங்க குடும்ப விஷயத்துக்கு நான் தான் புரோக்கர் கிடச்சனாடா தம்பி. அவன் பிடிச்சேன் புருஷன் நீங்க யாரு?
கம்ப்யூட்டர் பில்லு இருபத்தி நாலாயிரம் ரூபா.
இப்போ வந்து பிள்ளை ஏறுது பத்தியா? ஆயிரம் தான் இருந்தாலும் சொந்த பேங்கை விட்டு கொடுக்க மாட்டாங்கடா. அதான் மண்டி ஓடுத்தா.
எச்சிய உழுவுறாரு நான் கட்டி பிடிச்சா உங்களுக்கு ஏன் உங்களுக்கு? ஐயா
காலை இழுச்சுக்கிட்டு அடிக்கணுமா
ஏ பேய் தடுமாறுதே தடுமாறுதே ஆத்தா.
தம்பி? இவனை பிடிப்பா, இவன் இதயம் சாக்குன்னா அங்கங்கே தடவுவேன்.
அதெல்லாம்
இவன் பெரிய காலி பையன். இங்கே வர இங்கே வரு.
நாங்க அண்ணன் தம்பிக்கு இல்ல, அண்ணன் தான்.
என்னடா
நான் அண்ணன் வந்தா தம்பி வெளியே போயிருவேன், தம்பி வந்தா
ரெண்டு பேரும் போயிட்டா யாரு இபி கரண்ட் புழு விற்கிற ஆள் வருவாரா?
இல்ல அந்த அது கருந்தாரு தோணமாய.
ஆறு சோனல பூச்சி வேற. கண்ணங்கருத்தகிலி கட்டழகு தொட்டகிலி அண்ணனட ஓட்டாளடி என் முத்தம்மா தன்ன நிலை கேட்டாளடி.
அண்ணனட போட்டாலடி கண்ணம்மா சொன்னதடி
ஓடு தயர தயா தயர தயா தயர தயா தயர தயர தயா தயாரா ஓடு தயர தயர தயா தயாரா. பொதுவாக எம் மனசு தங்கா ஒரு
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
நான் இல்லப்பா தம்பி, நான் தம்பிப்பா.
இதுக்கு தான் பில்லு கூடாது, நம்மளா கட்டி பிடிச்சிக்கிடுவோம்.
பில்லு கூடாது எச்சி கூடுதடா.
எச்சி புளுச்சு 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 அடிக்க கூடாது.
மாடு ரெண்டு மதுரை வெள்ள மடிக ரெண்டும் தஞ்சாவூர்
மதுரை ரெண்டு மதுரை வெள்ள மதுரை ரெண்டு தஞ்சாவூரு.
குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா நீ குனிஞ்சு குத்துற நட இலகு சொல்லம்மா என்னடி முடியம்மா உன் கண்ணு.
பொன்னம்மா நம்மா உன் கண்ணில மையி யாரு வச்ச?
மருதமணிக்கு வாயில் பேரு வெட்டப்படுகிறது.
அப்பா வாழுப்பா,
கொஞ்சம் கோமியம் வரது. என்னப்பா
பரவாயில்ல. என்ன காலையில் கொஞ்சம் கோமியம் வடது ரொம்ப மயக்கமாக வருது ஒரு மாதிரியா. சரி வீடு என்ன செய்யறது
தம்பி எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டீங்களே ப்ரோ.
எல்லாத்தையும். ஆ பாடா தண்ணி தாகமா இருந்துச்சு,
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து அசந்து நின்னாளா.
ஏ அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
முத்தாப்பூ ஆரம்படுத்து முள நீரை சரச்சு விட்டு
சித்தாட கள்ளி கழுத்தில் சித்தாட போட்டாளா.
திந்தா சிந்தா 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 ஏ இந்தா இந்தா
ஏய் இந்தா இந்தா ஏய் இந்தா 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 இந்தா.
ஏலே ஓம் பொண்டாட்டி தான் வாடகை வாங்கிக்கப்பா, மண்டி ஓட சொல்லுப்பா.
மண்டி ஓடு.
வண்டி போட வை சாமி.
ஏலே நீ எங்கே ஓர வாயை கொண்டுக்கிட்டு
இதை சுத்தி அடிக்கிறாங்க.
சுத்தி ஆத்தா என் தாயி நீ யாரா?
நான் வாயில வைக்கட்டா?
வாய் நாரி போயிரும்.
ஆ
வசனம் மறந்துட்டு பேசுறான்.
டேய்,
என்னடா என்னடா
நானு
நானு
பள்ளிக்கூடம் போகலாம்,
சிஞ்சா ஜட சிஞ்சா ஜட சிஞ்சா
அதுக்கு புத்தகத்தை
புத்தகத்தை வாங்கலாமா,
ஜட
வாங்கலாமா?
சிஞ்சா ஜட சிஞ்சா ஜட.
சொல்லி சொல்லி கேட்கலாமா?
மனச தட்ட விட்டு ஓடலாமா?
மனச
ஏழை நான் காலுகெல்லாம் முறிச்சு போறேன் மயிறு மேனே பொழுதுனைக்கு போட்டு எலும்பு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் என்னைய.
நிலா காயுது,
சிஞ்சா தத்தா கிச்சா
ஆ
நல்ல நேரம்
ஆ
ஏ ஓ ஏ
நெஞ்சில் பாயுது,
ஆ ஓ
வாரே வா அரே ராம் அரே ராம்
காமன் விட்ட காலம் தூக்க வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்து
ஆ ஆ ஆ ஏ
ஏ service law
ஆற விடலாம்.
C C
romance way this place you
Aha
C
go this will
Aha ah ah
C C
so
ஆ ஆ.
C போங்க.
சி என்ன
நீ எப்படா வந்த
ஏழை இது என்னடா பிட்டு படம் ஆக்கி விட்டேன். நான் தான் ப்ரொடியூசரா?
தலைவா? பாட்டு அப்படி தலைவா.
ஆ
நிலாக்காயுது
ஆ
நேரம் நல்ல
நிலா காஞ்சிருச்சுல போ, பத்திட்டு போ.
நேரம் நல்ல நேரம்
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா.
என்ன அலங்க அலங்காநல்லூர் ஐயர் ஸ்ரீதர் ஐயர் வாங்கண்ணா, பக்கத்தில் தானே வந்துட்டேல்.
நெஞ்சில் பாயுது
ஆஹா
என் குஞ்சில் பாய்
ஏத்தா நீ யாரு? உன்னை யாரு பிடிச்சா எதுக்கு வந்த?
ஆ நான் ராக்காயி, நான் ராக்காயி.
ராக்காவி.
ராக்கோழி கோவையில் ஏ ராசாத்தி நீயும் வல்ல துடிக்கிறேன் தவிக்கிறேன் உன்னை
ஆஹா ஆ
டடடடடா அப்பா
அடிக்கிறேன்
ஆஹா.
பாப்பா
ஏன் மச்சான் மச்சான் மச்சான். அரைப்பூடி எச்சிய துப்பிட்டான்டா கட்டாளிமே.
அந்த கையில
அது சண்டால அஞ்சு வர வாய. ஐயா அப்பா கஞ்சி குடிக்க முடியாதாடா நாளைக்கு. டேலே கேமரா கட் கேமரா கட். பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் போடு வச்ச மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
போறா பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாரு கொஞ்சம் ஈரம்.
பொட்டு போட்ட மாமா கோபப்படலாமா?
சொப்பு போட்ட மாமா நீ தூக்கி போடலாமா உன் பிள்ளை இவன் தாண்டி என்
நான் அட நீதான் பில்ல. பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
ஐயா எனக்கு தெரியும், நீ முதல்ல எச்சி ஒழுகும் போதே தெரியும் நீ பெரிய சின்ன புத்தி கோடாங்கன்றது.
ஏ நான் செல்லம்பட்டி கோடாங்கி தம்பிடா.
என்னை எதை பிடிச்ச ஆட்டுத்தா நீ ஆட்ட ஆட்ட எனக்கு.
ஏலே
ஏ பாட்டை போடுறா. ஏ
ஒய்யார டான்ஸ் மேல ஆசை, இந்த மருதமணி கூட அவ பேச பேச ஒய்யார டான்ஸ் மேல ஆசை.
த, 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 த.
ஏலே உலகத்திலே அதில் முட்டை வச்ச ஒரே ஒம்பளை இவதான்டா.
வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் முடியல.
இவ விசிட்டிங் கார்டு வாங்கடா, உசிலம்பட்டியில் கம்பெனி ஆரம்பிப்போம்.
இல்லை தலைவா, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை தலைவா, முடி கொஞ்சம் கருப்படிக்கணும்.
இப்போத்தான் அடிச்சிருக்கேன்டா.
ஐயா முடி கொஞ்சம் வெள்ளையா இருந்துச்சு, அதான் டை அடிச்சு விடுது.
என்னப்பா? ஆ
ஆ ஆ ஆ
ஆத்தா தம்பி அதை கூட்டு போங்க. வர்ற புதன்கிழமை மறிக்கிறேன். போ போ. இதை ஏத்துங்கடா ஏத்துங்க. அடே பிரபு, ஏ கே பிரபு கமா கர்த்தகா.
பழம் நான் தர்றேன், பழம் நான் தர்றேன்.
ஏ விட மாட்டாடா. ஐயோ எப்பா கோடாங்கி, நீ விட்டாலும் இருந்தாலும் விட மாட்டான் போல இருக்கு.
ஓ முண்டாட்டி அவன் காலை பிடிக்கிற ஒரு எத்து எத்து அதை விட்டுக்கிட்டு நீ வீட்டு வாடகை வரணும்னு நினைக்கிறியாடா அழகரு. அத்தா போத்தா உள்ளே போய் புடிச்ச முண்டாட்டி மண்டி ஓடுங்க. ஏன்டா ஏன் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? என்ன என்ன எந்திரி எந்திரி. ஏன்டா
உனக்கு நான் சந்தோஷமா இருந்தாலும் பிடிக்காது.
ஏன்
இப்பதான் கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைகளோட அதுக்குள்ள போவோன்னு அனுப்பிவிட்டு நீ
புருஷன் எங்க? சரி சார், நாளைக்கு வேற உள்ளே கட்டி பிடிக்க விடுறேன். ஆ
இன்னொரு வட்டம் நான்.
ஹலோ ஹலோ. பசும்பொன்னிலே பிறந்த மகன், பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளையா, அவர் மனிதனில்லை பழனிமலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஒத்தடக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளையா,
இந்துராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி பொன்னுமணி ஈன்றெடுத்த முத்துமணி.
இந்துராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி, தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராஜா,
த, த. தென்பாண்டி சீமையே தேசத்துக்கு ராஜா.
செந்தில் வடி வேலன் உன் சிறையில் ரோசா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
ஓடு, த, த.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து பத்து சேர்த்து வச்சு கொடி வந்ததில்ல.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை. சொந்த பந்த நூறு உண்டு பந்தம் என சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு. தேவர் மறை வாழை நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலை
பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளமா.
அவர் மனித நிலை பழனி மலை முருகன் தானையா.
முருகன் தானமா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்கு உத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். தேவரைய பேர சொன்னா ஒரு பட்ட மரம் அதுக்கும் பசும்பொன் உணா முத்துராமலிங்க தேவரையா பேர சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.